பாரதியும் அந்த சாவியை, சாரதா கொடுக்குற சாவியை வாங்கிடுறாங்க. ஆதிக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. என்ன நம்ம சொன்ன பேச்ச கேட்காம இவ பாட்டுல அம்மா கொடுத்ததை வாங்கிட்டாங்கன்னு செம்ம கடுப்புல இருக்காங்க. பாரதி கேட்கறாங்க, என்ன ஆதி கோவமா? அப்புறம் என்னங்க கோவப்படாம என்ன பண்றது? நான் உங்களை ஆபீஸ் வர சொன்னா நீங்க பாட்டுல அம்மா கொடுக்குற சாவியை வாங்கிட்டு வீட்டுல இருக்கிறதெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்றீங்க. அவங்க வேணும்னே பண்ணிட்டு இருக்காங்க, எல்லாருமே உங்களை மாட்டி விடுறதுக்காக தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. அவங்க செய்யறதெல்லாம் உங்களுக்கு முதல்ல புரியுதா அப்படிங்கிறாங்க ஆதி. அதுக்கு பாரதி சொல்றாங்க, வாசுவை கல்யாணம் பண்ணிட்டு போறப்பையும் அங்க இருக்கவங்க யாருக்குமே எனக்கு பிடிக்கவே இல்லை. ஆனா அன்பால நான் எல்லாத்தையுமே மாத்தினேன். அதே மாதிரி தான் இங்கேயும் நான் பண்ண போறேன். அன்பாலேயே கண்டிப்பா எல்லாத்தையும் மாத்திருவேன், நான் பாத்துக்கிறேன், அதே நீங்க கிளம்புங்க ஆபீஸ்க்கு அப்படிங்கிறாங்க. செம்ம கடுப்புல சரிங்க நான் வரேன் அப்படின்ட்டு போறாங்க. என்ன ஆபீஸ்க்கு போறது இப்படிதான் போறதா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா ட்ரெஸ் பண்ணிக்கிங்க அப்படின்ட்டு பேக்கை கொடுங்கன்னு வாங்கிட்டு, நீங்க போய் கார்ல உட்காருவீங்களாம்மா, உங்ககிட்ட பேக்கை கொடுத்துட்டு நான் டாட்டா காமிப்பேனாம்மா, இதுதான் ஒரு பொண்டாட்டியோட அழகு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பாரதி சரி வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போறாங்க. கார்ல ஏறி சரி வரேன் பாரதி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து ஆதி போறாரு. மேல பால்கனில நின்னு பாத்துட்டு இருக்காங்க சாரதா. இப்பெல்லாம் சந்தோஷமா தான் இருப்பா, இருடி நான் உன்னை படுத்துற பாடல நீ இங்கிருந்து ஓடி போற பாரு அப்படின்னு சொல்றாங்க சாரதா. அதுக்கப்புறம் பாரதிய சாரதா கூப்பிடுறாங்க. கொஞ்சம் நேரம் ஆயிடுதுங்க இது, அதுக்கப்புறம் தான் கூப்பிடுறாங்க. என்னங்க அத்தா அப்படின்னு சொல்லிட்டு வர்றாங்க. இல்லம்மா நம்ம வேலைக்காரம்மா குழந்தைக்கு உடம்பு சரியில்லையாம்மா, அதனால அவ சமையல் பண்ணல, குழந்தைய பார்க்க போயிட்டா, அதனால நீ கொஞ்சம் சமையல் பண்ணி வச்சிடுறியாமா அப்படிங்கிறாங்க. அவ்வளவுதானே அத்தா, ஏதோ நான் பண்ணிடுறேனே அப்படின்னு சொல்லிட்டு சமையல் பண்றதுக்கு ரெடி ஆயிடுறாங்க. ஃபுல்லா சமையல் பண்றாங்க. சமையல் பண்ணி முடிச்சு அத்தா நான் சமையல் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அதுவும் எப்படி சமையல் பண்ணிருக்காங்கன்னா, என்னென்ன மெனு வந்து பாரதி அந்த வேலைக்காரமாட்ட சமையல் பண்றதுக்கு கொடுத்தாங்களோ அத்தனை மெனுவையும் நம்ம பாரதியவே பண்ண சொல்லிடுறாங்க. பாரதியும் சலிக்காம அத்தனையும் பண்றாங்க. டயர்டா தான் இருக்கு, போய் படுக்கலான்ட்டு போறப்ப அம்மாடி பாரதி இந்த துணிலாம் இருக்குது அதெல்லாம் கொஞ்சம் துவைச்சிட்றியாமா, அதாவது மிஷின்ல போட்டுரு அப்படின்னு சொல்றாங்க. அவங்களும் வேற வழி இல்லாம சரின்னு சொல்லி மிஷின்ல போடுறாங்க எல்லா துணியும் கொண்டு போய். அப்ப பார்வதி என்ன பண்றாங்கன்னா, அந்த துணியெல்லாம் பத்தாதுன்னு மறுபடியும் ஒரு பண்டில் ஆஃப் துணியை கொண்டு வந்து அங்க போட்டுட்டு போறாங்க. அதையும் துவைக்கிறதுக்கெல்லாம் மிஷின்ல போட்டுட்டு இருக்காங்க. அப்ப கரெக்டா ஆதி கால் பண்றாரு. அங்க என் பொண்டாட்டி என்ன பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பொண்டாட்டி கொஞ்சம் பிஸியா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க எங்க எங்க புருஷன் என்ன பண்றாரு அப்படின்னு கேக்குறாங்க. நானும் இங்க பிஸியா தான் இருக்கேன் பாரதி, அங்க ஏதாச்சும் ப்ராப்ளமா பாரதி, எதுனாலும் சொல்லு பாரதி, நான் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. ஏதாச்சும் அன்கம்ஃபர்டபுளா இருந்தா சொல்லு பாரதி, நான் எல்லாமே சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு வந்து பாரதி சொல்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல ஆதி, நான் எல்லாமே பாத்துக்கிறேன், ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. என்னமோ நீங்க சொல்றீங்க, நீங்க சொல்றதை வச்சுதான் நான் நிம்மதியா இங்க வேலை பார்க்க போறேன், எதுனாலும் என்கிட்ட சொல்லிருங்க பாரதி அப்படிங்கிறாங்க. சரி ஆதி அப்படின்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த துணியெல்லாம் துவைச்சு முடிச்சோடனே அதை ஃபுல்லா காய போடுறாங்க. காய போட்டு முடிச்சுட்டு ஊஞ்சு போய் டயர்டாகி வர்றாங்க பாரதி. அதே கரெக்டா அந்த சமயம் பார்த்து பாரதி கிட்ட, ஆமா பாரதி, மணி ஆயிடுச்சு, கொஞ்சம் சாப்பாடு போடுறியாமா அப்படின்னு கேக்குறாங்க. சரிங்க அத்தை வாங்கன்னு சொல்லி எல்லாத்துக்கும் இவங்க தான் பரிமாறுறாங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு போறாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றாங்கன்னா வீட்டை ஃபுல்லா கூட்டி வீடை ஃபுல்லா சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அங்க வீட்டை ஃபுல்லா துடைக்கிறாங்க. தொடச்சி முடிச்சு எல்லா வேலையும் முடிச்சுட்டு அக்கடான்னு போய் ரூம்ல போய் உக்காந்துருக்காங்க. அதுக்குள்ள நைட்டே ஆயிடுது. குறுக்க முறுக்க நடந்துகிட்டே இருக்காங்க தமிழ் பாப்பா. ஏன்டி என்னடி அங்கே இங்கே நடந்துகிட்டே இருக்க? அம்மா இல்லம்மா அப்பா இன்னும் காணோம், அதுதான் பார்த்துட்டு இருக்கிறேன், அவர் வந்துருவாருடி, ஆஃபீஸ்ல வேலையா இருக்கும் வந்துருவாரு அப்படின்னு சொல்றாங்க. சொல்லி வாய மூடல. அதுக்குள்ள ஆதியும் வந்துடுறாங்க. ஆதி வந்து தமிழ் பாப்பாக்கு முத்தம் கொடுத்துட்டு இன்னைக்கு எப்படி போச்சு அப்படின்னு கேக்குறாங்க. அப்பா நல்லா விளையாண்டேன், அப்புறம் தூங்குனேன் அப்படின்னு சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரி அம்மா என்ன பண்ணாங்க அப்படின்னு கேக்குறாங்க. அம்மாவுக்கு தான் ஃபுல் வேலை அப்படின்னோடனே, ஏய் சும்மா இருக்க மாட்டியாடி அப்படின்னு சொல்லி பாரதி சொல்றாங்க. பாரதி நீங்க கொஞ்சம் பேசாம இருங்க அப்படின்னு சொல்லிட்டு, என்ன பாப்பா சொல்றா? ஆமா அம்மா தான் வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாங்கப்பா அப்படிங்கிறாங்க. என்ன பாரதி இது, நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, ஏதாச்சும் ஒண்ணுன்னா என்கிட்ட கூப்பிடுங்க நான் பாத்துக்கிறேன்னு சொன்னேன்ல. ஆதி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ஆதி, நான் தான் சொன்னேனே ஒரு இது இல்லை, ஏதாச்சும் ஒண்ணுன்னா உங்களுக்கே கால் பண்ணியிருப்பேன்ல, நான் முடியும் அதனால செஞ்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னமோ போங்க பாரதி, நான் சொல்றதே நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கப்பயே, அப்பா நான் உங்ககிட்ட ஒண்ணு சொன்னனே அப்படிங்கும் போதே அதான் அதெல்லாம் ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்றாங்க. என்ன அப்பாலும் பொண்ணும் பேசிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேக்குறாங்க. அது சர்ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பாரதி உங்களுக்கும் சர்ப்ரைஸ் தான் அது அப்படின்னு சொல்லி தமிழ் பாரதி ரெண்டு பேர்த்தையும் கூட்டிட்டு போறாங்க. ஆனா தமிழ் பாப்பாவை கண்ணை பொத்தி கூட்டிட்டு போறாங்க ஒரு இடத்துக்கு. எங்க போறாங்கன்னா ஒரு ரூம் வந்து தமிழ் பாப்பாக்காக அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அந்த ரூம் ஃபுல்லா செம்மையா டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. தமிழ் பாப்பாக்கான ரூம் அது. தமிழ் பாப்பாக்கு அந்த ரூம் ரொம்ப பிடிச்சது. ஃபுல் அண்ட் ஃபுல் பிங்க்கும் ப்ளூவும் கலந்துருக்கு. அவ்வளோ அழகா இருக்கு அந்த ரூம். அதை பார்த்தோன்னே தமிழுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருது. அதை விட பாரதிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருது. அதே செமையா இருக்கு இந்த ரூம் அப்படின்னு சொல்றாங்க. ஆமா இது யாருக்கு என்ன அப்படிங்கும்போது நம்ம தமிழுக்கு தான் அப்படின்னு சொல்றாங்க. எங்க ஃப்ரெண்டு கேட்டாங்க அதனாலதான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் எப்போ பாதி நீங்க அரேஞ்ச் பண்ணீங்க, என் கூடயே தானே இருந்தீங்க அப்படின்னு கேக்குறாங்க பாரதி. அதுக்கு நீங்க வர்றதுக்கு முன்னாடியே என் பொண்ணு வரப்போறாள், அதனால இது எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. தமிழ் வந்து சொல்றாங்க, டாடி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ரூம்பு, இனிமேல் நான் இங்கே தான் படுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னடி என் கூட தான் படுப்ப, இப்ப என்னடானா இங்க போய் படுக்கிறேன்னு சொல்ற அப்படிங்கிறாங்க. ஆமா அங்க ஒரே ஒரு ரூம், தனி ரூம் இல்ல, ஒரே ஒரு ரூம் தான் இருந்தது, அதனால நான் அவங்க கூட படுத்துட்டு இருந்தேன், இப்போ நான் இங்கே தான் படுக்க போறேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஆதி சொல்றாரு, விடுங்க பாரதி, வெளிநாட்டுல எல்லாம் குழந்தைகள்லாம் 3 வயசு வரையிலும் தான் அவங்க அம்மா அப்பா கூட படுக்கும், அதுக்கப்புறம் அவங்க தனியா தான் படுப்பாங்க பாரதி, அதே மாதிரி தான் அப்படின்னா தான் ஒரு ஸ்ட்ராங் மனசுக்குள்ள வரும் அப்படின்னு சொல்றாங்க. என்னமோ சொல்றீங்க போங்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா நான் இங்கேதாம்மா இன்னும் படுக்க போறேன், நான் ஸ்ட்ராங்கா போறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. தமிழும் சரி நீங்க விளையாண்டுட்டு நான் சாப்பிட்டு வந்துட்டுமா அப்படின்னு சொல்றாரு. ஆ ஓகே ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. நான் இந்த பொம்மை கூட எல்லாம் விளையாண்டுட்டு இருக்கேன், அங்க நிறைய பொம்மையெல்லாம் வச்சிருக்காங்க, அதெல்லாம் கூட விளையாண்டுட்டு இருக்கேன், நீங்க போய் சாப்பிட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்றாங்க. தமிழும் அதுக்கப்புறம் சாப்பிட வர்றாங்க. ஆதி பாரதி ரெண்டு பேரும் பாரதியை கூட்டிட்டு வந்து ஃபர்ஸ்ட் நீங்க உட்காருங்கன்னு சொல்லி பாரதியை உட்கார வச்சு ஆதி பரிமாறி ரெண்டு பேருமே அப்புறம் சாப்பிட்றாங்க. சாப்பிட்றப்ப ஆதி பாரதிக்கு ஊட்டி விடுறாங்க, பாரதி ஆதிக்கு ஊட்டி விடுறாங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு சரி ஆதி நீங்க போய் தூங்குங்க, நான் பாப்பாவை தூங்க வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ஆதி சொல்றாரு, பாரதி நான் சாப்பிட்டோன்னே தூங்க மாட்டேன் பாரதி, நானும் வரேன் வாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் போறாங்க. தமிழ் விளையாண்டுட்டு இருக்காங்க. சரி வாடி தூங்கலாம் அப்படிங்கிறாங்க. இல்லம்மா நான் இங்கே படுத்துக்கிறேன். என்னடி இப்படி புதுசு புதுசா சொல்ற? அம்மா என்ன சின்ன குழந்தை இல்லம்மா. பாரதி விடுங்க பாரதி, அவ தனியா தூங்கி பழக்கட்டும் விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் சரி அதை நீங்க போய் தூங்குங்க, நான் இவளை தூங்க வச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க பாரதி, என் பொண்ணை நானே தூங்க வச்சுக்கிறேன், நீங்க கிளம்புங்க, நீங்க போய் தூங்க போங்க அப்படிங்கிறாங்க. என்ன அது பேசிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க எதுவுமே பேசாதீங்க, நீங்க பாட்டுல போங்க, உங்களை கையெடுத்து கும்பிடுறேன் பாரதி, நீங்க போங்க, நான் பாப்பாவை தூங்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. என்னமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பாரதியும் பாரதியும் அங்கிருந்து போயிடுறாங்க. இதோட இந்த எபிசோடு முடியுது.